இந்த எஸ்எஸ்கே என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறான் அப்படின்றது எல்லாத்தையுமே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே மைக் வச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது அது வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம போயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கிளைண்ட்ஸ் இருந்ததுனால இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்ததும் அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக ஆரம்பிச்சான். உடனடியாக நம்ம இலக்கிய வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு ஃபோன் பண்ணி ரேவதியை போய் பார்க்க சொல்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் இந்த எஸ்எஸ்கே அப்படி என்ன தான் பேசுகிறான், யார்கிட்ட தான் பேசுகிறான் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது தான் நம்ம ரேவதிக்கு சரியான அதிர்ச்சி. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடத்தினாங்க பார்த்தீங்களா, நம்ம கார்த்திகை கடத்தி வச்சுருக்காங்களே அவங்கக்கிட்ட தான் பேசுகிறாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கார்த்திகை ஹோல்ட் பண்ணி வைங்க, அவன் எங்கேயும் தப்பிச்சு ஓடி போயிடாமல் வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லும்போது அவனோட கதையை தீர்த்து கட்டிட்டு நான் சொல்கிற இடத்துல கொண்டு வந்து போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தம்பியே கடத்தின கேஸ் போய் அடுத்ததாக கொலை பண்ண கேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விடுறாங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரேவதி பயங்கரமான அதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே நடந்த விஷயத்தை இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவுக்கு சங்கு ஊதுறதுக்கு இனிமேல் ரெடி ஆகிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.